அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது நம் மனதில் நினைத்த காரியம் வெற்றி பெற செய்ய வேண்டிய வேல் வழிபாடு சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் கந்தன் என்றாலே நம் நினைவுக்கு வருவதும் வேலும் மயிலும் தான். முருகப்பெருமானுக்கே உரியது ஞான சக்தி வேலாயுதம். இவரை முருகன் ஞானப்பழம் என்றும் அழைத்தார்கள். நாம் வணங்கும் தெய்வங்கள் பெரும்பாலான ஆயுதம் ஏந்திய தெய்வங்களாகவே இருக்கின்றன. அந்த வகையில் காவல் தெய்வங்கள் பார்வதி, சிவபெருமான் மற்றும் முருகன் ஆகிய தெய்வங்களை குறிப்பிட்டு சொல்லலாம். கந்தன் என்றாலே நம் நினைவிற்கு வருவது சட்டென வருவது மயிலும் வேலும் தான். புராணங்கள் படி அதிக முக்கியத்துவம் வாய்ந்த முக்கியமான ஆயுதமாக பரம்பொருள் முருகப்பெருமானின் வேல் ஆயுதம் கருதப்படுகிறது. முக்கியமாக முருகனை நினைத்து வேலுண்டு வினையுள்ளை மயிலுண்டு பயமில்லை என்பதே தொன்று தொட்டு வரும் ஆதிகால பழமொழியாகும். முருகனுக்கு இந்த வேலினால் வேல்முருகன் என்ற பெயரும் இருக்கிறது. சூரபதுமான் என்னும் அரக்கனை அழிக்க பார்வதி தேவி தன்னுடைய சக்தியின் அனைத்தையும் திரட்டி வேலாக வடிவமைத்து அதன் முழு சக்தியும் உள்ளடக்கி அதனை கொண்டு சூரனை வதைக்க சொன்னதாக புராணங்கள் வலியுறுத்துகின்றன. அதாக வேல் என்பதே சக்தியின் முழு அம்சம். அதனாலேயே வேலிற்கு சக்தி வேல் என்ற பெயரும் உண்டு. அவ்வளவு சிறப்புமிக்க வேலாகும். வேல் என்ற வினைச்சொல்லே நீங்கள் வேல், அதாவது நீ வினைச்சொல்லே நீண்டு வேல் என பெயர் ஆனது. அதாவது வெல் என்ற சொல்லே வேல் என்று ஆனது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்ற பொருள்படுகிறது. பார்வதி தேவியின் வடிவமே வேலாயுதம் என்பார்கள். ஞானம், அறிவு, பொருள், திருவருள், இன்பம், திருவருட்சக்தி முதலிய சொற்கள் வேலின் உருவமாகவே உள்ள பராசக்தியை குறிக்கின்றன. அந்த பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வெல்லும் தன்மையுடையது வேல். தன்னை ஏந்தியவர்களுக்கு நிச்சயம் வெற்றியை தருவதனால் அதற்கு வெற்றி வேல் என்ற பெயரும் உண்டு. வேல் உணர்த்துவது என்னவென்றால் வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி விலாசமாகவும் நுனிப்பகுதி கூர்மையாகவும் திகழ்கிறது. வேலை போன்று அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதாகவே இது இருக்கிறது. கந்தபெருமானுடைய வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. இன்றும் பல முருகன் கோவில்கள் வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து வெற்றி கொண்டிருக்கிறார்கள். வேல் வழிபாட்டின் எளிமைப்படுத்தப்பட்ட நவீன வடிவமே சக்திவேல் வழிபாடாகும். சக்தி வேலை வணங்குவது என்பது அன்னை பராசக்தியையும் தனையன் முருகப்பெருமானையும் ஒரு சேர வணங்குவதாகும். மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் மனதுக்குள் சக்தி வேலை நினைத்து கொண்டு ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க எனும் மந்திரத்தை சொன்னால் மனம் லேசாகிவிடும். காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும். குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும். வேல் வழிபாட்டின் பலன்களால் கல்வியில் மேன்மை பெறுவீர்கள். மனபயம் நீங்கி கண்டிப்பாக வெற்றுமை உங்களுக்கு கொடுக்கும். வியாபாரத்தில் அதிக லாபம், பிள்ளை சூனியம், நவகிரகங்களால் உண்டாகும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும்.
சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மரண பயம் நீங்கி ஆயுள் பெறலாம். இந்த வேல் வழிபாட்டினால் சொந்தமாய் வீடு மற்றும் நினைத்த காரியம் நினைத்தபடியே நிறைவேறும். காலையில் தேர்ச்சி பாவங்களை தீர்த்து புண்ணியம் பெருகும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்குங்கள். இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசியும் அனைவருக்கும் கண்டிப்பாக கிடைக்கப்பெறும் இந்த வேல் வழிபாட்டினால். வேல் வழிபாடு என்பது முருகப்பெருமானுடைய சக்தி, தெய்வீக வீரம் மற்றும் அருளின் அடையாளமாக தென்படுவதனால் பல சிற்பங்களை கொண்டது. இது தீய சக்திகளை அழித்து வாழ்வில் வெற்றி, அதிர்ஷ்டம் மற்றும் பாதுகாப்பை வழங்குகிறது. குறிப்பாக வீட்டில் வழிபாடு செய்யும் போது கந்த கடவுளின் ஆசியை பெற இது ஒரு சிறந்த வழியாகவே இந்த வேல் வழிபாடு திகழ்கிறது. வேல் என்பது முருகப்பெருமான் சக்தி மற்றும் ஆசை நேரடி வடிவமாகும். இதை தீய சக்திகளை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. வேல் வழிபாடு வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் அனைத்து விதமான தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்துகிறது. வேல் வழிபாடு மனதில் எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறை எண்ணங்களை வளர்க்க உதவுகிறது. மேலும் ஆன்மீக ரீதியாகவும் பலனளிக்கிறது. முருகன் சிலை வைக்க இயலாதவர்கள் வீட்டில் வேல் வாங்கி வைத்து வழிபடலாம். இது முருகனின் அருளை பெறுவதற்கான எளிய வழியாகும். வேல் வழிபாடு செய்வதனால் செல்வம் செழித்து ஆரோக்கியம் பெருகி மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கையாகும். செவ்வாய்க்கிழமை, சஷ்டிக்கிழமை, கிருத்திகை, தைப்பூசம் போன்ற சிறப்பு நாட்களில் வேல் வழிபாடு செய்வது மிக மிக விசேஷமானது. வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்யும் போது தினமும் அல்லது சிறப்பு நாட்களில் அபிஷேகம் செய்து விபூதி அணிவித்து சந்தனம் குங்குமம் வைத்து தீபமேற்றி வழிபடுவது சிறந்த பலன்களை தரவல்லது. காலை சூரிய உதயத்திற்கு முன் வேல் வழிபாட்டை தொடங்குவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகவே இன்றளவும் பார்க்கப்படுகிறது. வேல் என்றால் வேல்முருகன் என பெயரும் உண்டு. வேலை மனதில் நினைத்து கொண்டு அனைத்தையும் வழிபாடு செய்து வாருங்கள். வாழ்க்கையில் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே இருக்கும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுடைய குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்பது பெரியோர்களின் வாக்கு. இந்த வாக்கினை தினமும் சொல்லி வந்தாலே நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் அகன்று முருகப்பெருமானின் அருளால் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும். வேல் வழிபாடு சமீப காலமாக அதிகமாக புகழடைந்து வருகிறது. இதனால் பலனடைந்தவர்கள் அதிகமாகவே இன்றளவும் இருக்கிறார்கள். முருகப்பெருமானின் வழிபாடும் முருகனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் இன்று உலக அளவில் அதிகரித்தே வருகிறது. உலகம் முழுவதிலும் உள்ள பெரும்பாலான நாடுகளில் முருகன் கோவில்கள் எழுப்பப்பட்டு பூஜைகள் நடக்கப்பட்டு வருகின்றன. சமீபத்தில் பழனி முருகன் கோவிலுக்கு மாநாடு நடத்தப்பட்டது. இவை அனைத்துமே முருகப்பெருமான் வழிபாடு என அளவிற்கு தீவிரமடைந்து வருகிறது என எடுத்துக்காட்டாகும். கலியுக கடவுளாக போற்றப்படும் கந்தபெருமானை வழிபடுபவர்கள் பலரும் வீட்டில் வேல் வாங்கி வைத்து வழிபடுவதால் வழிபடும் பழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். வேல் என்பது முருகனின் அம்சமாக பார்க்கப்படுவதனால் முருகனின் சிலை வைத்து வழிபட முடியாதவர்கள் அவர்கள் கையில் இருக்கும் வேலை தங்களின் வீடுகளில் வைத்து வழிபாடு செய்கிறார்கள். முக்கியமாக வேல் வழிபாடு செய்வதற்கு மட்டுமல்ல, வேல் வாங்குவதற்கும் வேல் வழிபாட்டினை துவங்குவதற்கும் சில முறைகள் உள்ளன. அந்த முறைகள் அனைத்தும் மாபெரும் வெற்றியாகும். முக்கியமாக வேல் வாங்குவதற்கு ஏற்ற நட்சத்திரமாக கிருத்திகை நட்சத்திரம், பரணி, பூசம், விசாகம், அவிட்டம், சித்திரை, மிருகசீரிடம், புனர்பூசம், பூரட்டாதி திதிகள், பஞ்சமி, சஷ்டி, தசமி, அஷ்டமி, அமாவாசை, உலோகம், அதாவது உலோகம் வெள்ளி, செம்பு, தங்கம் இவை அனைத்தையும் இந்த நாட்களில் வாங்கலாம். பால், பன்னீர் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து நெல்லில் ஒரு மணி நேரம் வைத்திருந்து நல்லெண்ணெயில் ஒரு மணி நேரம் வைத்திருந்து பிறகு அதை கழுவி விட வேண்டும். அதற்கு பிறகு விபூதியில் ஒரு மணி நேரம் போட்டு வைக்க வேண்டும். பிறகு அதை எடுத்து நன்கு துடைத்து விட்டு சுவாமி கையில் வைத்துவிட்டு அதற்கு பிறகுதான் வழிபட வேண்டும். ஒரு சிறிய சொம்பில் அரிசி அல்லது விபூதியை நிரப்பி வைத்து அதற்கு நடுவில் வேலை நிற்க வைத்து வழிபட துவங்குங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்திலும் வெற்றி என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.